இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், பரிசுத்தாவியை பெற்ற ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட இயேசு எனக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்றீங்க தெரியுமா? உங்களுக்குள்ள இருந்து ஆண்டவர் வெளியே நின்று தட்டவே உள்ள நின்று தட்டுறாரு. எதுக்கு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்கு தட்டுறாரு உள்ள நின்று? பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டோம். எனக்கு பரிசுத்தாவியை தராம நான் உங்களை விட போறது இல்ல ஆண்டவரேன்னு சொல்லி பெற்றுக்கொண்டோம். நான் கிறிஸ்தவன் தான், நான் கிறிஸ்தவன் தான், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி என்ன செஞ்ச பெற்றுக்கொண்டோம். வாங்கி உள்ள வச்சு பத்திரமா பூட்டிட்டு வேணா சாவியும் தூர போட்டுருப்போம். அப்படி தெரியும். ஆண்டவர் உள்ள இருக்கிறாரு. எதுக்கு தட்டுறாரு தெரியுமா? இவ்வளவு நாள் நீ செயல்பட்டது போதும், என்ன கொஞ்சம் செயல்பட விடு. உன் வாழ்க்கையை நீ நடத்துனது போதும், என்ன கொஞ்சம் நடத்த விடு. இத்தனை வயசானவங்க இருப்பீங்க, எத்தனை காலம் ஆண்டவர்கிட்ட சொன்னீங்க, ஆண்டவரே நீர் என்னை நடத்துங்க, நீர் என்னை நடத்துகிற அந்த நாட்களுக்காக நான் காத்திருக்கிறேன். இல்லையே, ஆண்டவரை உள்ள வச்சு வசனம் என்ன சொல்ல தெரியுமா? மகிமையின் நம்பிக்கையானவர் உங்களுக்குள்ள இருப்பது ஒரு ரகசியம். நாம என்னன்னா வசனத்துல மட்டும் இல்ல, அவர் ரகசியமா எனக்குள்ளவே இருந்துடட்டும். பெனிகின்ங்கிற ஒரு தேவ மனிதன் ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டாராம், நான் பரிசுத்த ஆவியானவரை சந்தோஷப்படுத்த நான் என்ன செய்யணும் அப்படின்னு. அப்ப அந்த டாக்டர் வந்து அவர் கையில இருந்த லக்கேஜை கீழே வச்சுட்டு சொன்னாராம், நீ என்ன செய்யாத, முயற்சி பண்ணாத, நீ முயற்சி பண்ணாத. அப்ப இவருக்கு புரியல, பெனிகினுக்கு புரியல. மறுபடியும் இவர் பின்னாடியே ஓடி போய், ஐயா நீங்க சொன்னது என்னன்னு எனக்கு புரியல. அவர் திரும்பவும் சொல்றாரு, இது உன் திறமை அல்ல, அவரில் உன்னில் அவர் திறமை. அல்ல, எத்தனை பேருக்கு புரியுது? இது உன் திறமை அல்ல, உன்னில் அவருடைய திறமை. ஹல்லேலூயா. அப்ப அந்த மகிமையின் ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறவர் அவர் தான். நம்ம விட்டுருவோம், நீங்க பார்த்து கொள்ளுங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிறவர்களுக்கு புரியல அப்படிங்கிறத விட கவலையான விஷயம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாக இருந்த ஆண்டவர் கலங்கி கொண்டிருக்கிறார். என்ன கொஞ்சம் ஓபன் பண்ணி விடு, நான் உன் இதயத்துக்குள்ள இருக்கிறது உனக்கு தெரியலையா? உனக்கு இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் நீ ஓடிட்டு இருக்கிற, உனக்கு இருக்கிற பாடுகள் எல்லாம் நீ ஓடிட்டு இருக்கிற, உன் கவலையெல்லாம் நீ மட்டும் இருக்கிறேன்னு சொல்ற. என்ன கொஞ்சம் செயல்பட விடு, நான் உனக்காக எழும்புவேன், நான் உனக்காய் பராக்கிரமம் செய்வேன், அடைக்கப்பட்ட உன்னுடைய உலகத்தின் வாசல்களை நான் உனக்காய் திறப்பேன், உன்னுடைய ஆசீர்வாதத்தின் கதவுகளை நான் உனக்காய் திறப்பேன். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஆவியானவரே இனி நான் அல்ல, என்னில் நீரே பிழைத்திருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் உங்களுக்குள்ளா இருந்து கதறுகிற அந்த சத்தம் கூட நமக்கு கேட்கவே இல்லை. பரிசுத்த ஆவினா என்ன தெரியுமா? அந்நிய பாஷையில 4 வார்த்தை பேசுறது, அவ்வளவுதானே, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் அந்நிய பாஷை பேசி என்ன கண்டீங்க, அல்ல என்ன செஞ்சீங்க? பிசாசு அந்நிய பாஷை பேசுறான், பேசுவானா பேச மாட்டானா? பேசுறான். ஆனா நம்ம அதோட முடிச்சிட்டோம். பரிசுத்த, திரும்பவும் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவி கிடையாது, அவர் உணர்ச்சி உள்ள தெய்வம். அதனாலதான் வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள்.